மனைவிக்கு தெரியாமல் மாமியாரை தள்ளி கொண்டு ஓடிய மருமகனுக்கு வலை வீச்சு பிள்ளை வரம் கொடுத்த சாமியார் கை குழந்தையுடன் கைது கடையில ஒரு நல்ல செய்திருக்கா பேப்பர்ல நாங்களே அச்சடிக்கிறோம் பேப்பர்ல போடுறாங்க படிக்கிறீங்க சரி நம்ம சிம்மராஜுக்கு என்ன போட்டிருக்க பாப்போம் பிறருக்கு உதவாதே அது உபத்திரத்தில் முடியும் பிறருக்கு உதவுனா அது என்ன பிரச்சனை வரப்போகுது என்னங்கடா எனக்கு கூட தான் வியாபாரம் பொங்குன்னு போட்டிருக்காங்க இங்க பாலே பொங்கலை

ஊருக்கு ஒரு பிள்ளை இருந்தாவே மழை ஹொட்டோ ஹோட்டோ கூட்டி ஊர் செலுத்து போகும்டா இவனுக்கு உதவி பண்ணா ஓத்துறமா உதவி பண்ணலன்னா பாவம் தாண்டா வரும் மடைய பேப்பர் வாங்கி போட்டுக்க நீ இப்ப என்ன பண்ற நேர அப்படி போ இப்படி திரும்பு மறுபடியும் அப்படி திரும்பு அதுல முத வீட்ல முரட்டு மீச வச்சு மருவு வச்சு தறிக்கி டவுல் போட்டு பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு அவர்தான் தான் துறப்பாண்டி ரொம்ப சந்தோஷம் ஐயோ கரையிறான் ஐயா கரையிறான் ஐயா இவன் முகத்தை பார்த்தாவே புண்ணியம் கிடைக்கும் இனிமேல் பேப்பர்ல ராசி பலர் இருக்கிறத பார்த்தேன் போய் ரைட்ல போய் சொன்னாரு அப்புறம் இங்கிட்டு போய் அங்கிட்டு வர சொன்னாரு இன்ஸ்பெக்டரிடம் பாக்கெட் அடித்த ஏட்டையா கைது அண்ணா அட்ரஸ் சொன்னாங்க நன்றி சொல்லிட்டு போயிடலாமே அருமையான விஷயம் இல்ல இன்ஸ்பெக்டர்டே ஏற்றி அடிக்கிறது அண்ணா பாண்டியா நான் வீட்டை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி பாண்டிய பாத்தியா பாத்துட்டு கொண்டு வந்துட்டேன்னு கொண்டு வந்துட்டியா என்னடா சொல்கிறேன் இங்க வேறேப்பா பழந்தவன்டா கிது கித்தாண பம்முடியாடா என்ன அழகா நிறைய பட்டி அடிச்சு களைச்சி வரைக்கும் பட்டரை போட்டு வந்திருக்கா ஐயா இவன் தாண்டா குழந்தை முகத்தில் குறையா வந்து ராத்திரி பூரா கால் சென்டரில் கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து காலனா காசு மிச்சம் பண்ண முடியலையே ம் ஏதாச்சும் சைடில் பிஸ்னஸ் பண்ணாதான் சைன் பண்ண முடியும் என்ன பண்ணலாம் என்னடா ஒரு பயனு இங்க வர மாட்டேங்கிறானுங்க என்னடா வாழ்க்கை இது

தொழில் சூடு பிடிக்கும் பார்த்தா தீ வெளியே தானே சாம்பிராணி போட்டோம் எப்படி தீ வந்துச்சு விசித்திரமா இருக்கு

ஆபிஸ் போறதுக்கு டைம் ஆயி நீங்க வேற ஆளை கிட்ட தெரிஞ்சிக்க இருங்க வேற ஆளை எல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு அவரை தெரியுமான்னு கேட்டேன் பேர் என்ன பேரெல்லாம் எதுக்கு தம்பி அதான் அடையாளம் சொல்றான்ல கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடின்னு இல்லங்க பேரு டோர் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடி சொல்லுவேன்ல அதெல்லாம் எதுக்கு தம்பி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா என்னடா முட்டாத்தரமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பாயல ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற எப்படி தெரியும் எனக்கு தெரியுமா தெரியாதா தெரியும் அது தெரியாது தெரியாது தெரியாதா தெரியும் ஏடா தெரியும் என்ன என்ன பண்ணவ இல்லடா கருப்ப குட்டை கிடவா சுருட்டு பிடி வச்சோட இவன் தெரியும் தெரியாது டேய் அவனுக்கு தெரியாதா நீங்க தான் போட்டு அடிக்கிறச்சு அவன்தாட்டா நானு உன்னையே நீயே கேட்கற

ஏன்டா நாளைக்கு வருவா நீ தெரியாத இந்த வீட்டை குடி கிளம்புடா அடுத்த சொல்ல விஷயம் என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு புதுச்சு புதுச்சா கண்டுபிடிச்சு நான் என்ன வந்து பே என்ன எருமை இவ்வளவு அழகா இருக்க எருமை என் பேரு அது இல்லையே அதுக்கு என்ன இடம் இல்ல விடியா மஞ்சக்காட்டு மை நான் பறந்துடுச்சய்யா என்ன சூப்பரா இருக்கு இருக்கட்டும் வணக்கம் தம்பி என்ன வேணும் வயசு பதனார். சூப்பர் பீகம் சூப்பரீ கலர் ஆஹ் பாத்தே, ராய் பார்த்தே காஃபா அழகு வேற அழகு 안기름써 말이게 읽기게 거리게 가슴을 떠한다 냉장고에 기인기해

அந்த பக்கம் போகாதே. ஏன்? அண்ணன் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சிட்டு கிடக்குறாங்க. சிக்கல் ஆயिरோம். அண்ணன் அப்படி சண்டை போறாங்கடா. யா யா யோ. போய் வெளைக்கிறவrumpட்டு போறவனையும் கெடுத்துக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் மனுஷனா? போயா. ஏனா சொல்றத கேளு. டேய் டேய், நாங்க எல்லாம் மرد ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டோம். தெரிஞ்சுக்க மோல. மட பயல.

எங்கழி அடிச்சு குழம்பு வச்சா அந்த கோழி தலைய யார் திங்கணும் தனப்பிடல இவன் எனக்கு முன்னாடியே அந்த தலையை எடுத்து தின்னுட்டான் சும்மா இருப்பானா என்ன வயல

புரிஞ்சுக்கோ என் வேலை அப்படி சீனியர் ஒரு நிமிஷம் நானும் இவனும் ரெண்டு வருஷமா லவ் பண்றோம்

இங்க நூத்தம்பது ஆம்பளைகளும் நூத்தம்பது பொம்பளைகளும் வேலை பார்க்கறாங்க அது போக இந்த மாதிரி சீனியர்ஸ் வேலை பார்க்கறாங்க This is an American company. எங்க வேலை எல்லாம் அமெரிக்கால இருக்கிற பேங்க் காரன் கொடுக்கிற லோனை அமெரிக்கா காரனுக்கே வாங்கி கொடுக்கிறதுக்காக நாங்க இங்க உட்கார்ந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம் அதையே நாங்க பண்ணணும்னு நீ நினைக்கலாம் பேசி பேசி ஆட்சியே பிடிச்ச பரம்பரை நம்ம பரம்பரை இந்த வேலையை நாம செய்ய மாட்டோமா அது மட்டும் இல்லாம கொடுக்கிற கூலிய மூடிட்டு வாங்கிட்டு போற அடிமை புத்தி நம்ம தான் இருக்குது

கல்லீரல் கரங்கல்லா போச்சு மண்ணீரல் மண்ணோட மண்டா போச்சு மூரை இரண்ட மூரலலி போச்சு ஆக மொத்தம் பழுத்து பைபாஸ்ல போயிட்டு திக்கி பரிदेशी மகளே வேணா ஒரு ஐடியா சொல்றேன் கேளு நீயும் பை பாயிண்ட் 9 நானும் பை பாயிண்ட் 9 ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்தோம்னா ரொம்ப மேட்சா இருக்கும் ஓகே வா ஹலோ ஹலோ பச்சதாயா எப்போ வச்சானே தெரியல நல்லா லவ் பண்றாங்க நம்ம லவ் பண்ணா மட்டும் புடிங்கி ஓடிப் போறாங்க பா எப்படியோ இனிமேல் ஜேம்ஸ் வாட நினைச்சே பார்க்க மாட்டாயா பாப்பா உயர்ந்த மனிதா எந்த கூட்டத்துல பார்த்தாலும் எல்லா தலையும் ஒன் தலைக்கு கிளலாயா இருக்கு அதெல்லாம் இருக்கட்டே காப் சாப்டியா நண்பன் அத்து விட்டு என்னைக்கா சாப்பிட்டுக்கா தனியா சாப்பிட்ட காசு நீ கொடுக்கணும்ல ஜேம்ஸ் நட்புக்காக தான் அந்த ஒயிட்டு வேணா நீ காப்பி ஆர்டர் பண்ணி நான் காசு தரேன் சந்தோஷமா சாப்பிட்டு போ வேற ரெண்டு காபி ஒண்ணு சக்கரை இல்லாம யாருக்கு சக்கரை இல்லாம உனக்கு தான் எனக்கு சக்கரை நீ நான் எப்ப சொன்னேன் அத மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே எதை பார்த்தா எதை பார்த்தா எதை பார்த்தா பாத்தியா சுகர் இருந்தா பிபி இருக்கும் பிபி இருந்தா இப்படி கோவம் வரும் இல்லப்பா அதான் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண கை இப்படி நடக்குதா செய்ய ஐயா இப்படி புரளிய கலக்கூட்டிய புலப்புக்கு உலக வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ் நீங்க மட்டும் போன்ல எங்களுக்கு உலக வச்சீங்கல்ல அதுக்கு தானா இது எப்பா எனக்கு ஒரு தீஞ்சு கிழங்கு ஆதங்கத்துல பண்றப்பாவா நான் சக்கரை காப்பியை குடிக்கிறேன் ஆபீஸ் கிளாட்டாச்சு போலாம் சரி நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்

அதுக்கு தமிழ் தெரியுமா இங்கிலீஷ் தெரியுமா தெலுங்கு தெரியுமா வர்த்தா பிச்சுக்கிட்டு போட்டா தெரியும் எதா இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு போறான்னுக்கையா புரிஞ்சுக்கிட்டு போறான்னு இருக்கு வா போலாம் என்ன கைபேசி எடு பேடா பேடா கொண்டா எப்பா இதை கொஞ்சம் கழிவுருக்குன நம்ம ஆளுகளும் இப்படி பண்றீங்களப்பா டெய்லி த்ரீ க்கு வீட்ல இருந்து பிக்கப் பண்ணி கால் சென்டர்ல விடணும் அதே மாதிரி மார்னிங் த்ரீ கால் சென்டர்ல இருந்து பிக்கப் பண்ணி வீட்ல ட்ராப் பண்ணணும் ஓகே இப்படியே ஒன் மந்த் கரெக்டா பண்ணிட்டா செ டவுன் அலவ் சரி பண்ணுறது அடுத்த மட்டும் செட் ஆயிட்டாரா இப்பதான் டெஸ்ட் பேசிட்டு இருக்கேன் இவனையாச்சும் எடுத்து புடிச்சுன்னு பார்த்து தேங்க் யூ புரிஞ்சுதா ஹம் சர்ஜேன் ஹலோ சார் ஹிஷ்தேஜா